வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள். ஆனி மாதம் 1ஆம் தேதி 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமையில் ஆனி மாதம் என்பது பிறக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு ராசிநாதன் ராசியை பார்க்கின்றது. மிகவும் அற்புதமான ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. வரன்கள் அமையாத நேர்களுக்கு கூட்டு தொழில்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புத யோகங்களிலே இந்த மாதம் என்பது உங்களுக்கு கிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் ஏழாம் இடத்திலே இருக்கின்றார். இரண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்ததிபதி சனி பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்ற மிகவும் அற்புத ஒரு யோகங்கள். அது மட்டுமல்ல, 11ஆம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதி சுக்கிர பகவானும் திரிகோணத்தில் இருக்கின்றது ஐந்தாவது இடத்திலே. இந்த ஆனி மாதம் 16ஆம் தேதி என்று அவர் ஆறாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று உங்களுடைய 12ஆம் இடத்திலே சுப விசேஷம், சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள் நடத்துகின்றதற்கு, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு ஒரு அற்புத யோக பலன்களை சுக்கிர பகவான் பவனி வருகின்ற இந்த ஆரம்ப முதலில் சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து உங்களுடைய 11வது இடத்தை 11ஆம் இடத்தை அதிபதி பார்க்கின்ற பொழுதும், ஆறாம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலே விரைய செலவுகளுக்கு வெளிநாடு வெளியூர் சுப விசேஷங்கள் கல்யாணங்கள் நடத்தாதவர்களுக்கு நடத்துகின்றதற்கு அற்புதமான யோகத்தை சுக்கிர பகவான் பவனி விருந்து கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே தனுசு ராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. 6 குடையவர் 11 6 11 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் திரிகோணத்திலிருந்து 11ஆம் இடம் மூத்த சகோதரன் ஆசை அபிலாஷை வியாபார ஸ்தலங்களிலே நல்லதொரு வெற்றிகளையும் அழகு நிறைந்த ஸ்தாபனமாக மாற்றுகின்றதற்கு தொழில் ஸ்தாபனங்களை மாற்றுகின்றதற்கு நல்லதொரு மாற்றத்தை தொழில்காரகன் கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்ற ஒரு அற்புத அமைப்பும் இருக்கின்றது. எட்டாம் இடத்ததிபதி சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது திருவோணத்திலே இந்த மாதம் பிறக்கப் போகின்றது. மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. ஏழாம் இடம் புதன் பகவான் இந்த ஆனி மாதத்தில் 9ஆம் தேதி உங்களுக்கு ஆறாம் அவருடைய ஏழாவது இடத்திலிருந்து எட்டாம் இடம் மாறப்போகின்றார் புதன் பகவான். தற்பொழுது இந்த மாதம் ஆரம்பத்தில் என்பது புதன் பகவானும் சூரிய பகவான் குரு பகவானும் இருக்கின்ற நல்லதொரு மாற்றங்களை ஏழுக்குடையவர் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்றதும், ராசிநாதனும் சூரியனும் புதனும் இங்கே இருக்கின்றதும், சூரியனும் புதனும் இருக்கின்ற பொழுது இங்கே புதாதித்ய யோகம் என்பது மிகவும் படிக்கின்ற குழந்தைகளுக்கு நல்லதொரு மாற்றங்களை, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்றார். எட்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே சட்ட சிக்கல்கள், ஏமாற்றம், தடைகள் இருந்தவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களை வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சுபகிரகம் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கின்றது. மூன்றாம் இடத்திலே ராகு பகவானும் இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதி இதுநாள் வரையில் நீச்சத்தில் இருந்து கொண்டிருந்தவர், பலம் இழந்த நிலைமையில் இருந்தவர் தற்பொழுது பலம் பெற்று அற்புதமாக அவருடைய பார்வையும் அவருடைய நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விரயசானத்தை அவருடைய விரய ஸ்தானம் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நிலன்கள், நிலப்புலன்கள், மண்கள், வாகனங்கள் விற்று வாங்கக்கூடியவர்களுக்கு சகோதரர்களிலே தடை தாமதங்கள் இருந்தவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்திலே இருக்க, தகப்பன் ஸ்தானத்திலே இருக்கின்ற இந்த பஞ்சமாதிபதி 9ஆம் இடத்திலே இருக்கின்றதும் 9ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்திலே மிதுன ராசியிலே சூரிய பகவான் வலம் வந்து இந்த ஆனி மாதங்களிலே பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு ஸ்தான பலம் என்பது நவக்கிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அற்புதமான இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, மூன்றாம் இடத்ததிபதி இளைய சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியது முயற்சி ஸ்தானாதிபதி, 4ஆம் இடத்திலிருந்து தொழில்காரகன். 10ஆம் இடத்தை மட்டுமல்ல 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சனி பகவானுக்கு 6, 10 தொடர்பு இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே அவர் உங்களுக்கு 2, 3 கூடையவர் தன ஸ்தானாதிபதியும் தன காரகனும் ராசி அதிபதியும் இருக்கின்ற அற்புதமான கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று கேந்திர சாணம் என்பது வலுவாக இருக்கின்ற ஒரு அற்புதத்தை கோச்சார கிரகங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற வகையிலே குடும்ப சாணம் பலமாகவும் முயற்சி சாணம் இளைய சகோதர சாணம் பலமாக இருக்கின்ற அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெறுகின்ற ஒரு அமைப்பை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. கேந்திர சாணங்களிலே 4ஆம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே மாற்றத்தை செய்யக்கூடியதற்கும் தொழில்கள் இடமிட்டு இடம் மாற்றுகின்றதற்கும் நல்லதொரு மாற்றத்தை தொழில்காரகன் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. தொழிலுக்கும் வேலை செய்கின்றவர்களுக்கும் பெரிய ஸ்தாபனங்களிலே பெரிய கம்பெனி முதலாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஆனி மாதங்களிலே கிரகங்கள் பவனி வருகின்ற அமைப்பு என்பது மிகவும் அற்புதமாக இருக்க போகின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பூர்வ புண்ணியாதிபதி புத்திர ஸ்தானாதிபதி மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதரக்காரகன் அவர் பலமாக 9ஆம் இடத்திலே நட்பு வடிவிலே அவர் இருக்கின்றதும் 9 குடையவர் 7ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே 1 கொண்டு 3 11 தொடர்பு என்பது முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்ற ஒரு அற்புதத்தை தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்பது கொடுக்க பெறுகின்றது. வரன் அமையாத நேயர்களுக்கு வரன் அமைகின்ற அமைப்பு. காரணம் 7ஆம் இடத்திலே 9 குடையவர் பலம் பெற்று தகப்பனை பற்றி சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் பலம் பெற்றும் அங்கே கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இங்கே கலத்திரக்காரகனும் சுக்கிர பகவானும் லாபாதிபதியும் திரிகோணத்திலே பலம் பெற்று பின்பு மாதத்தில் 16ஆம் தேதி ஆனி மாதம் அவர் 6ஆம் இடத்திலே ஆட்சி பலத்திலே இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை விரயசானத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாண வைபவங்களுக்கு அற்புதமான யோக பலன்களில் வரன் இதனால் வரையில் தடை தாமதம் ஏமாற்றங்களிலே இருந்து கொண்ட ஒரு சிலருக்கு நல்லதொரு மாங்கல்ய பலம் கிடைக்கின்ற ஒரு வகையிலே மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் இரத்தக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் சகோதரக்காரகன் பலமாக திரிகோணத்திலே தனுசு ராசிக்கு யோகத்தை அள்ளி வாரி வழங்கக்கூடியவர் திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுடைய முயற்சி சாணத்திலே மட்டுமல்ல அவருடைய 8ஆம் பார்வை என்பது 4ஆம் இடத்திலே விழுகின்ற பொழுது விற்காத சொத்து உங்கள் வீடு வாகனங்கள் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு வகையிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு 12 ராசிகளிலே தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதங்களிலே கிரகங்களில் சஞ்சாரம் பலமாக இருந்து திருமணம் நடக்காதவர்களுக்கு தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலே தனுசு ராசியை பொறுத்தவரையில் ஆனி மாத ராசி பலன்கள் அற்புதமான குடும்ப சாணங்கள் பலமாகவும் முயற்சி சாணம் இளைய சகோதர சாணம் பலமாக இருக்கின்றது. ராகு பகவானை குரு பகவானுடைய பார்க்கின்ற பார்வை என்பது எடுக்கின்ற காரியங்கள் எடுத்த நேரத்தில் சிறு தூர பயணங்களிலே வெற்றிகளை காணப்போகிறீர்கள். 4ஆம் இடத்திலே தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. ஆனாலும் உயிர் சம்பந்தப்பட்ட தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்றதும் அமைப்புகள் இருக்கும். கால் வலி முட்டு வலி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலே சுய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற காரணத்தினாலே தாய்மார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் மற்ற சொத்து சுகங்கள் வீடு வாகனங்களிலே விற்கக்கூடியவர்களுக்கு வாங்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றம், தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை இந்த சனி பகவான் கொடுக்கின்றார். நாளுக்குடையவர் கேந்திர சாணங்களிலே பலமற்ற ராசியை மட்டுமல்ல முயற்சி சாணத்திலே பார்க்கின்றது லாப சாணத்தை உங்களுக்கு பார்க்கின்ற குருவின் அனுக்கிரகம். இந்த லாபசானத்தை தேவகுருவும் அசுரகுருவும் பார்க்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் முற்பகுதியில் பிற்பகுதியில் அவர் உங்களுடைய 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வெளிநாடு வெளியூர் இடமாற்றங்கள் வேலையிலேயே செய்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு சுபகாரியங்களிலே கொடுக்கின்றது. நவகிரக நாயகர்கள் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று தனுசு ராசியை பொறுத்தவரையில் நல்ல மாற்றங்களிலே கொடுக்கின்றது. பாக்கியாதிபதி 9ஆம் இடத்ததிபதி தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே இங்கே சூரியன் குரு புதன் 3 கிரக சேர்க்கையிலே உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது நீங்கள் யார் என்று தெரியக்கூடிய உங்களுடைய அந்தஸ்து மதிப்பு மரியாதை கௌரவங்கள் கல்யாணம் நடக்காத நேர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த ஆனி மாதம் என்பது பலதரப்பட்ட நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்ற அமைப்பு மிகவும் பிரமாதமாக இருக்கப் போகின்றது. கல்யாண வைபவங்கள் நடத்துகின்றதற்கும் தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் இங்கே சூரிய பகவான் பாக்கியாதிபதி 9ஆம் இடம் பலம் பெற்றிருக்கின்றதும் 5ஆம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியாதிபதி விரையாதிபதியும் என்று சொல்லக்கூடியவர் தனுசு ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதங்களிலே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் கணவன் மனைவி சொத்து சுகங்கள் உறவினர்கள் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய பலதரப்பட்ட யோகங்களை உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் நீங்கள் எடுக்காமலே ஒரு சில காரியங்கள் உங்களை அறியாமலே நடக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை, அதாவது ஆட்டோமேட்டிக் என்று சொல்லக்கூடிய தானாகவே இந்த கல்யாணம் நடக்காதவர்களுக்கு தொழில் வேலைகளிலே மாற்றத்தையும் உயர்வுகளையும் இங்கே புத்திகாரகன் புதன் பகவான் அங்கே இந்த மாதத்தில் 9ஆம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு வரப்போகின்றார். அதற்கு முன்பு இந்த கூட்டு கிரகங்களில் சேர்க்கை என்பது இருக்கின்ற காரணத்தினாலே ஆரம்ப முதல் என்பது மிகவும் பிரசித்தி பெற்று கல்யாண வைபவங்கள் உறவினர் நண்பர்களுக்குள்ளே அன்பு ஆதரவுகள் கூட்டுத் தொழில்கள் வெளிநாடு யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே நவக்கிரக நாயகர்களில் சஞ்சாரம் மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்றது. பஞ்சமாதிபதி பலம் பெற்றிருக்கின்றது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கியத்தையும் தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய சாணம் மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளை குறிக்கக்கூடிய இரண்டாவது திரிகுணத்தின் அதிபதி சிம்மாசனத்தின் அதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ராசியை குருவும் குரு பகவானும் சூரிய பகவான் புதன் பகவான் மூன்று கிரக சேர்க்கையிலேயே ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான யோக பலன்களை தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வெல்கின்றீர்கள். தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் குடும்ப சாணம், முயற்சி சாணம், தாய்மார்கள் என்று சொல்லக்கூடிய தாய்களின் சொத்து சுகங்களிலே ஒரு அற்புதங்களை நவகிரக நாயகர்கள் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. லாபசானம் 11ஆம் இடம் பலம் பெற்று ஐந்தாவது திரிகோணத்திலே இருக்கின்றதும் மாதத்தில் பிற்பகுதியில் 16ஆம் தேதியிலிருந்து அவர் ஆறாம் இடத்திலே ஆறாம் இடத்திபதி ஆட்சி பலத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பு என்பது அவர் ஆறாம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பது குடுக்கல் வாங்கல்களிலே வியாபாரம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே வேலைகளிலே இருக்கின்றவர்கள் வராத பணங்கள் வருகின்றதும் வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றது. ஆறுக்குடையவர் ஆறாம் இடத்திலே லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய வழக்குகளிலே லாபத்தை பெறுகின்ற ஒரு அமைப்பு. சுபபோகமான நல்லதொரு கலத்திரக்காரகன் அவர் சொந்த ராசியிலேயே இருக்கின்ற பொழுது இங்கு கூடுக்கல் வாங்கல் குடும்ப ஸ்தானங்களிலே பலம் பெறுகின்றது. இரண்டாம் இடம் சனி பகவானும் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வேலை தொழிலாக குடும்ப ஸ்தானங்கள், நாலாம் இடம் சொத்து சுகங்கள், வீடு, தாய்மார்களின் அன்பு, அதர் தகப்பனார்களின் மதிப்பு மரியாதை, தகப்பனார்கள் முன்னின்று கல்யாணங்கள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அவர் ஏழாம் இடத்திலே இருக்கின்றார். ஒன்பது குடையவர் அந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியாதிபதியும் ஒன்பதாம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வை என்று சொல்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கின்றது. இதுநாள் வரையில் உங்களுக்கு சுகம் கிடைக்காதவர்களுக்கு சுகம், சொத்து சுகங்கள், வீடு வாகனங்களிலே பூர்வ புண்ணியத்திலே குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகளை இனி வருகின்ற நாட்களிலே குழந்தைகள் தாமதமாக படிக்கின்ற குழந்தைகளுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே கண்டிப்பாக இந்த புதன் பகவான் ஆட்சி பெற்று இருக்கின்ற ஒரு அற்புதமான உயர்வுகள் இந்த மாதங்களிலே இருக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது. தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆனி மாத ராசி பலன்கள் என்பது ஞாயிற்றுக்கிழமை பாக்கியாதிபதி நாளிலே பாக்கியாதிபதி ஏழாம் இடத்திலே ராசிநாதனுடன் பலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கின்ற அற்புதம் அமைப்பு. குருவின் பார்வை 11ஆம் இடம் மூத்த சகோதர ஆசை அபிலாஷைகள் திருப்திகரமாக எதிர்பார்த்த பொருளாதாரத்தை உன்னத நிலையை அடைய பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த ஆனி மாதம் என்பது தனுசு ராசிக்கு திறக்கப் போகின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.